திருவனந்தபுரத்தில் நல்ல மழை இன்றைக்கி. நைட்லேருந்து மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ வரைக்கும் கொஞ்சம் வெறிச்சிருக்கு, இப்போ தான் வெறிச்சிருக்கு. வெளியே இறங்கி நடமாட முடியாது, அந்த அளவுக்கு மழை, சரியான மழைங்க. இப்போ நான் எங்கே போகிறேன்னா, நான் பக்கத்து வீட்டில் ஒரு வீட்டில் எப்பவுமே வந்து கொய்யாக்காய் ஜாம்பக்காய்லாம் பறிப்பேன். அந்த வீட்டில் போய் எப்படின்னா, அந்த வீட்டில் ஆளே கிடையாது. இந்த ஃபுல்லாக வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இடிஞ்சு கிடக்கு பார்த்தீங்களா, ஆள் இல்லாத வீடு. அப்படிங்கும்போது கேட் ஓப்பனாக தான் இருக்கும். அங்கே வந்து பறிப்பேன். எப்பயுமே வந்து பறிப்பேன். அவங்க இருக்கும்போது பறிக்க தான் செய்வேன். இப்போயும் பறிக்க தான் போகிறேன். தனியாக மழை பெஞ்சு தனியாக கிடந்துன்னா போக மாட்டேன், வந்துடுவேன், பார்த்துட்டு அப்படியே வந்துடுவேன். இது நான் எப்பயும் பறிக்கக்கூடிய ஜாம்பக்காய் மரம். ஒரே ஒரு ஜாம்பக்காய் கிடக்கு. இதுதான் ஜாம்பக்காய் மரம். கேட் ஓப்பனாக தான் இருக்குது. உள்ளே பயங்கர செடியாக முளைச்சிருக்கு. இந்த கொய்யா மரத்தெலாம் கொய்யாக்காய் பறிப்பேன். சின்ன மரம் தான். ஒரே ஒரு கொய்யாக்காய் கிடக்கு. ஓ, இதோ ஒரு கொய்யா. ஆளே இல்லை வீடு தான். அதுக்கப்புறம் இந்த மரத்துக்காய் நல்லாயிருக்கும் டேஸ்ட். இந்த மரத்துக்காய் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேறு உயரத்தில் பறிக்கிறேன்னா எங்கள் வீட்டில் கம்பு இருக்குது. இந்த கம்பு கொண்டு தான் பறிப்பேன். கத்தி கம்பாக இருக்கும். அந்த சோறு பக்கம் வச்சுட்டு அந்த ஒரு காய் இருக்குது, அதை பறிக்க போகிறேன். எட்டு தான் பார்க்கலாம் கொய்யாக்கா.
இங்கே நிற்க பயமாக தான் இருக்குது. வெறும் செடிகள்லாம் பயங்கரமாக இருக்குது. அங்கே ரெண்டு கொய்யாக்காய் இருக்குது. அது வந்து கம்பு ஒன்று தான் பறிக்க முடியும். இருட்டுற டைம் ஆயிடுச்சா, கீழே வந்து பயங்கரமான புல்லும் அதுமா இருக்குது, பயமாக இருக்குது. போக போகிறேன் வீட்டுக்கு. திடீர்னு பாம்பு வந்துச்சு, எங்கிட்டு ஓடணும்னு தெரியாது. தட தட தடன்னு ஓட வேண்டியது. அப்புறம் ரெண்டு கொய்யாக்காய் பறிச்சாச்சு. இப்போ என் வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த முருங்கை மரம் இப்போ கொஞ்சம் தழுக்குது, நல்லா தழுக்குது. பார்க்கவே பச்சை பச்சைன்னு இருக்குது. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த காயும் நல்லா இருக்குது, கீரையும் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தான் இருக்கும். இன்னைக்கு ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கா, வெளியே வரவே இல்லை. அதான் இப்போ தான் நடமாடிட்டு இருக்கேன். கொஞ்சம் வந்து மழை வெறிச்சிருக்கு, அப்படியே வெறிச்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக வெறிச்சிருக்கு. இந்த மாடியில் போய் என் செடிகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேன். மாடியில் கொஞ்சம் செடிகள் வச்சுருக்கேன், பார்க்க போகிறேன். மாடியில் ஒரு செடி வச்சுருக்கேன். என்ன செடினா செம்பருத்தி செடி. அதில் வந்து டெய்லி பூ பூத்துரும்.
இங்கே இருக்கா 1 2 3. நான் வந்து ஒரு விஷயம் வந்து யோசிக்கிறேன் என்னென்னா, நம்ம செடி வைக்கிறது வந்து பிளாஸ்டிக் ட்ரம்மில் வைக்காமல் இந்த மாதிரி குட்டி சில்வர் பாத்திரம், இது சில்வர் சட்டி தான், குத்துச்சட்டி சொல்லும்போது அதெல்லாம் வச்சுருக்கேன். நல்லா தழுத்து எப்படி பூக்குது பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒரு 3 3 பூத்துரும். இப்பயும் பூத்துருக்கு. இப்போ மாடி கீழே இறங்கும்போது பறிச்சுட்டு போவேன். அப்புறம் என் வீட்டு முருங்கை மரத்தில் கொஞ்சம் காய் வச்சுருக்கு. ஆனால் வந்து புழு கம்பளி பூச்சி வந்து அவ்வளோ இலையும் அரிச்சிருச்சு. பார்க்கலாமா அந்த மரத்தை பார்க்கலாமா? அதோ அந்த மரம் தான் ஃபுல் இலையும் வந்து கம்பளி பூச்சி ஃபுல்லாக தின்றுருக்கு பார்த்தீங்களா? ஆனால் காய் இருந்திருக்கு. இந்த மரத்து இலை வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். முருங்கை மரத்தில் 1 2 3 4 5 6 7 8, ஒரு 8 காய் கிட்ட கிடக்குது, முருங்கைக்காய் கிடக்குது. ஆனால் இலை தான் ஒன்றும் இல்லை. பார்க்கவே மரத்தை பார்க்கவே அசிங்கமாக இருக்குது. அந்த இலை இருந்தால் நமக்கு பார்க்க கண்ணு குளிர்ச்சியாக பச்சை பசேன்னு இருக்கும் பார்த்தீங்கன்னா, நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி இந்த மொட்டை மாடிக்கு ரொம்ப வரமாட்டேன். ஏன்னா வந்து வெயில் ரொம்ப இருக்கும். இப்போ வந்து மழை பெஞ்சு கொஞ்சம் வெறிச்சிருக்கிறதுனால இப்போ லைட்டாக வந்து பகலில் ஃபுல்லாக சரியான மழையாக வெளியே வர முடியல. இப்போ கொஞ்சம் வெளியே வர மாதிரி இருந்தது, அதை வெளியே வந்திருக்கேன். இது என் வீட்டு மாடிலேருந்து உள்ள சுற்றுப்புறம் உள்ள வீடு எல்லாமே இது. இது திருவனந்தபுரம் மெயின் சிட்டி, கேரளா கிராமம் கிடையாது.
நான் கொய்யாக்காய் பறித்த வீடு இந்த வீடு தான். இந்த வீட்டுக்கு அந்த முன்புறம் ஃப்ரண்ட்டில் உள்ளது தான் நான் கொய்யாக்காய் பறித்தது. அந்த சேச்சி இருக்கும்போது வந்து எப்பயுமே வந்து எனக்கு கொய்யாக்காய் தருவாங்க. எப்படின்னா எனக்கு ரொம்ப வந்து நல்லா என்னை வந்து பாசமாக இருப்பாங்க. நம்ம வேண்டாம்னு சொன்னாலும் இந்த வந்து தரமாட்டாங்க. எனக்கு வந்து இந்த கொய்யாக்காய், அதே மாதிரி இந்த ஜாம்பக்காய் இருக்குது பார்த்தீங்களா, ஜாம்பக்காய் பவுல் பவுலாக பறித்து பறித்து தருவாங்க. நான் ஜாம்லாம் செய்வேன். மற்றபடி இந்த மாம்பழம் இதெல்லாம் பிடிக்காது. வீட்டில் மாம்பழம் இருக்கு. மாம்பழம் கொடுத்தாலும் வேணான்றேன், பிடிக்காது, ரொம்ப பிடிக்காது, அதனால வேணான்றேன். இந்த ரெண்டு பழங்களை மட்டும் வாங்குவேன். மேலும் இதோட வீடியோக்களை அப்லோட் பண்ண பாருங்கள். என்னோட சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்து டெய்லி பாருங்கள். டெய்லி வந்து என்னோட சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.